மொழித்திறன் மிக்கவரான தூய அந்தோணியார். போர்த்துக்கல் நாட்டிற்கு திரும்ப எண்ணிய அந்தோணியார் இத்தாலியின் சிசிலி தீவிற்கு இறை திருவுளத்தின்படி சென்றார். அங்கிருந்து அசிசி நகர் சென்ற அந்தோணியார் மோந்தேபோலே என்னும் இடத்தில் பங்கு பணியாளராக பணியாற்றினார். அங்குள்ள மக்களுக்கு மறையுரையாற்றினார். அவரது மொழி புலமையை கண்டு வியந்த மக்கள் ஏராளமானோர் அவரது மறையுரையை கேட்க வந்தனர். போர்த்துகலில் பிறந்து இத்தாலியில் மறையுரையாற்றிய அந்தோணியார் மிக அருமையாக கடவுளின் நற்செய்தியை எடுத்துரைத்தார். அது மட்டுமல்லாது தனது துறவற இல்லத்தின் பணிகள் அனைத்தையும் மிகவும் பொறுப்புடன் ஆற்றினார். பங்கு பணி மட்டுமன்று, இல்லத்தை சுத்தம் செய்யும் பணி, வீட்டுப் பணி, சமையல், தோட்டப்பணி என பல பணிகளை பொறுப்புடன் ஆற்றினார். ஒரு மொழியை கற்பது என்பது புதிய பிறப்புக்கு சமம் என்பர். புதிய மொழியை கற்கும்போது மொழியை மட்டுமல்ல, அதோடு கூட அந்த மொழிக்குரிய மக்களின் கலாச்சாரத்தையும் நாம் கற்கின்றோம். ஒவ்வொரு மொழிக்கும் ஒரு சிறப்பு உண்டு. அம்மொழிகளில் வல்லுநர்களாக திகழ்ந்தவர்கள் எல்லாரும் அம்மொழி பேசும் மக்களின் உணவு, உடை, கலாச்சாரம், பண்பாடு ஆகியவற்றை நன்கு அறிந்தவர்களாகவே இருப்பர். பல்வேறு மொழியியலாளர்கள் தங்களது மொழியில் ஏற்படுத்தும் பல்வேறு சீர்திருத்தங்கள் அனைத்தும் அம்மக்களின் பண்பாட்டை மையமாக கொண்டே செய்யப்படுகின்றன. அவ்வகையில் தூய அந்தோணியார் போர்த்துக்கலை தனது சொந்த நாடாக கொண்டவர். இத்தாலிய மொழி அவருக்கு மிக புதிது என்றாலும் அதனை விரைவிலேயே நன்கு கற்று சிறந்தவர். அதோடு மட்டுமல்லாமல் அந்த மொழியில் சிறப்பாக மறையுரையாற்றவும் அறிந்திருந்தார். கடவுளின் அருளாலேயே அவர் இவ்வளவு அருமையாக மறையுரையாற்றுகின்றார் என்று மக்கள் எண்ணினர். அவரது மொழி புலமை மக்கள் அனைவரையும் ஈர்த்தது. ஏராளமான மக்கள் அவரது வார்த்தைகளை கேட்க ஆலயத்தில் கூடினர். தொடர்ந்து மக்களுக்கு இறைவனின் வார்த்தையை எடுத்துரைத்துக் கொண்டிருந்த அந்தோணியாருக்கு கடவுள் வேறு பல திட்டங்களையும் வைத்திருந்தார். ஒரு நாள் அவர் ஃபோர்லி நகரில் நடைபெற்ற திருப்பலி கொண்டாட்டத்தில் கலந்து கொள்ளும்படி கேட்டுக்கொள்ளப்பட்டார். அந்த திருப்பலிக்கு மறையுரையாற்ற வேண்டிய அருள் பணியாளர் வர தவறிவிட்டார். தூய அந்தோணியாரின் மறை மாநில தலைவர் கிராசியானோ அந்தோணியாரை அணுகி வந்து அவரிடம் மறையுரையாற்றும்படி கேட்டுக்கொண்டார். மனதில் தோன்றுபவற்றை மக்களுக்கு மறையுரையாக வழங்கும்படி கேட்டுக்கொண்டார்.
அந்தோணியார் சிறந்த கற்றலுடனும் ஆர்வத்துடனும் மறையுரையாற்றிய போது அனைவரும் ஆச்சரியமடைந்தனர். அந்த மறையுரைக்கு பின் அந்தோணியார் பல்வேறு இடங்களுக்கு மறையுரையாற்ற அழைக்கப்பட்டார். இல்லத்தில் எளிமையாக பணிகளை செய்து கொண்டு வந்திருந்த அந்தோணியாரின் வாழ்வு முற்றிலுமாக மாறியது. அருகில் உள்ள இடங்கள் மட்டுமன்றி தொலை தூரத்தில் உள்ள இடங்களுக்கு அவர் மறையுரையாற்ற அழைக்கப்பட்டார். வடக்கு இத்தாலி மற்றும் தெற்கு பிரான்ஸ் முழுவதும் பயணம் செய்தார். குறிப்பாக மதவெறியால் பாதிக்கப்பட்ட பகுதிகளில் உள்ள மக்களுக்கு மறையுரையாற்றினார். அது மட்டுமன்று, திரு அவையில் நிகழ்ந்த முறைகேடுகள் பற்றியும் அரசியல் சூழ்ச்சிகள், பலரின் நம்பிக்கையை இழக்க செய்த தார்மீக சீரழிவுகள், மதவெறி நிலைகள், படைப்பை தீயதாக நிராகரித்தல், திரு அவை அதிகாரம் மற்றும் சடங்குகளை நிராகரித்தல் போன்றவற்றிற்கு எதிராக போதித்தார். இத்தகைய பல்வேறு குழப்பமான நிலையில் உள்ள மக்களுக்காக போராடினார். இதனால் இந்த குழப்பங்களை உருவாக்கியவர்கள் தூய அந்தோணியாருக்கு பல்வேறு விதமான இடையூறுகளை கொடுக்க ஆரம்பித்தனர். ஏனெனில் சக்தி வாய்ந்த ஆயுதமான நற்செய்தி வாழ்க்கை முறை வழியாக குழப்பத்தில் இருந்த எண்ணற்ற மக்களுக்கு அறிவு தெளிவினை கொடுத்தார். தான் போதித்ததை வாழ்ந்தும் காட்டினார். இதனால் எண்ணற்ற மக்கள் அவரது மறையுரையை கேட்டு மனம் மாறினர், தூய வாழ்வு வாழ்ந்தனர். இயேசுவின் மீதும் அவரது நற்செய்தியின் மீதும் தூய அந்தோணியார் கொண்டிருந்த அளவற்ற அன்பே அவரது மொழி புலமைக்கு காரணமாக அமைந்தது. தனது குடும்பத்தினர் செல்வ வளம் மிக்கவர்களாக இருந்தாலும் அதன் மீது சிறிதளவும் பற்று இல்லாதவராக திகழ்ந்தார். அவரது கடந்த காலத்தை பற்றிய எந்தவிதமான எண்ணமும் இன்றி வாழ்ந்தார். அகுஸ்தின் சபையிலிருந்து பிரிந்து தூய பிரான்சிஸ்கன் சபையில் இணைந்தாலும் அதில் உறுதியாக நின்றார். எல்லா நிலையிலும் தனக்கு கொடுக்கப்பட்ட பொறுப்பினை திறம்பட ஆற்றினார். இந்த பணியினை மட்டும்தான் நான் செய்வேன், இதை செய்ய மாட்டேன் என்று கூறவில்லை. மாறாக எல்லா நிலை பணிகளையும் முழு மனதுடன் ஏற்றார். அந்த பணியினை செய்யும் போது மன நிறைவுடனும் மகிழ்வுடனும் செய்தார். அறிவுத்திறன் மிக்கவராக இருந்த போதிலும் எளிய மனம் கொண்டவராக இருந்தார். தனது மொழி புலமையால் எல்லா நிலை மக்களுக்கும் புரிந்து கொள்ளும்படி இறை வார்த்தையை எடுத்துரைத்தார். தூய அந்தோணியாரின் நவநாளினை சிறப்பித்துக் கொண்டிருக்கும் நாம் அனைவரும் அவரைப் போல எளியவர்களாக வாழவும் அறிவாற்றல் கொண்டு திகழவும் இறைவனிடம் அருள் வேண்டுவோம். கோடியற்புதர் தூய அந்தோணியார் ஐந்தாம் நவநாள் மன்றாட்டு. பதுவை பதியரான தூய அந்தோணியாரே, உண்மையான நற்செய்தியை பரப்புவதற்கு இறைவனால் தெரிந்து கொள்ளப்பட்டவரே, அனைத்து மொழிகளை பேசவும் வியப்புக்குரிய அருங்குறிகளை செய்யவும் வரம் பெற்றவரே, நாங்களும் இறை வார்த்தையை நல்ல மனதோடு கேட்டு படித்து பலனளிக்கும் வாழ்க்கை வாழ எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். Amen. விண்ணகத்தில் இருக்கிற எங்கள் தந்தையே, உமது பெயர் தூயதென போற்ற பெறுக.
உமது ஆட்சி வருக. உமது திருவுளம் விண்ணுலகில் நிறைவேறுவது போல மண்ணுலகிலும் நிறைவேறுக. எங்கள் அன்றாட உணவை இன்று எங்களுக்கு தாரும். எங்களுக்கு எதிராக குற்றம் செய்வோரை நாங்கள் மன்னிப்பது போல எங்கள் குற்றங்களை மன்னித்தருளும். எங்களை சோதனைக்குட்படுத்தாதேயும், தீயோனிடமிருந்து எங்களை விடுவித்தருளும். Amen. அருள்மிக பெற்ற மரியே வாழ்க. ஆண்டவர் உம்முடனே, பெண்களுள் பேறு பெற்றவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியான இயேசுவும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. தூய மரியே, இறைவனின் தாயே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும். Amen.